இதுக்கு
இங்கதான் இங்கதான், இதுதான் இதுதான்.
இதுதானே இல்லாட்டி எங்க?
அதான் இருக்கு பம்கின் ஆர் யூஎஸ் இதுதான்.
எதால போகிறது?
இது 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 இதுல.
என்னடா பம்கின் பம்கின்ன்றாங்களோ, அந்த பம்கின் காண ஒரு பூசணிக்காய் காணையில் இவங்கள்டா.
அப்பாவே. உன்னை எடுக்கட்டும் இடம்.
இல்லை இல்லை, நீ இது எடு.
இது ஹாட்டலா?
என்ன கூட்ட மற்ற இதில் கதைக்கிறானே, கேட்டா தெரியும். வரலாம் வரியா உள்ள வந்துட்டோம். வெளுக்க போகிறாங்க இன்றைக்கு போ.
அங்க அங்க முன்னுக்கு முன்னுக்கு.
நாங்கள் ஏதோ வாங்கி விட்ட ரோட்டு மாதிரி ஓடிக்கிட்டே. இங்கே கொடி பறக்குது. சரி, இப்போ அந்த இதற்கான இல்லை, எங்கேன்னு தெரியும்.
கவனம்.
ஓடி வந்தாச்சு. இது வந்து என்னத்துக்காண்டி எல்லாம் சோடிச்சு வச்சிருக்கீங்கன்னு சொன்னா, இந்த அதாவது வந்து இது எந்த நாட்டின் பாரம்பரிய இதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கால வந்து கூடுதலாக வந்து அந்த செத்தாக்கள் இருக்கணும் தானே, அவைகள் வந்து அவைக்கு வந்து ஒரு நினைவு கூர்ற இதாக தான் இந்த இது வந்து முன்னுக்கு வந்து செய்து கொண்டு இருந்தது. பிறகு வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து அந்த என்னன்னு சொல்றது, ஒரு ஃபெஸ்டிவலாக வந்து ஆக்கிட்டு இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் இந்த இடத்துல வந்து லண்டன்ல அமெரிக்கா எல்லாம் வந்து பெருசாக வந்து கொண்டாடுவோம்.
இங்கே வந்து மெயினாக என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு பூசணிக்காய் இருக்குது தானே, பூசணிக்காய்க்கு கண் மூக்கு வாய் எல்லாம் வச்சு அதுக்குள்ளே எல்லாம் எடுத்து லைட்டுகள் எல்லாம் வச்சு வடிவாக செய்யணும். இது இந்த மாதம் 31ஆம் தேதி வந்து நல்ல பெருசாக வந்து நடக்கும். இப்போவே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீடு வழியெல்லாம் வந்து சோடிப்பினோம். அந்த எலும்பு கூடல் எல்லாம் வெளியில வச்சு வந்து சோடிப்பினோம். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து அதை பெருசாக செய்து கொண்டிருக்கீங்க. நாங்கள் இன்றைக்கு எங்கள் ஏரியா கிட்ட ஒன்று இடத்துல செய்கிறாங்க. பாப்போம்னு வந்துறாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போகும்னு சொல்லி தெரியல. ஒரு போய் பார்ப்போம். இப்போ வெளியில பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் சோடிச்சு வச்சிருக்கணும். கூடுதலாக மெயினாக இங்கே பூசணிக்காய் தான், பூசணிக்காய் தான். இந்த பார்த்தா தெரியும் எல்லாம் பூசணிக்காய் தான் வச்சிருக்கணும். நான் வந்து வாசல் இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்து பார்க்குறோம். உள்ளே வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் வந்து அந்த QR code வந்து ஸ்கேன் பண்ணணும். அது நான் நினைக்கிறேன் இதில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள காசு கட்டி தான் எடுத்துகிட்டு போகணும். எவ்வளோன்னு தெரியல. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எவ்வளோன்னு சொல்லி எடுத்துகிட்டு போகலாம். மற்றது நீங்கள் வந்து இப்போ 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும் சொன்னால் இன்றைக்கு தான் 20ஆம் தேதி யாராச்சும் கூட்டிக்கொண்டு வந்து இப்போ சின்ன பிள்ளைகள் எல்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் நான் லொக்கேஷன் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுறேன். கட்டாயம் வந்து பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து உள்ளே போவோம், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, நாங்கள் வந்து உள்ளே வந்து போவோம். உள்ளே போய் பார்த்தா தான் என்ன மாதிரின்னு சொல்லி தெரியும். நல்லா வந்து நல்ல சூரியகாந்தி பூ இந்த இதெல்லாம் வந்து வச்சிருக்கு.
Yeah, 750 for adults. Round, you can go on the big wheel.
Can we take a yeah, can we have a three ticket, please?
Yep, 3 tickets.
Yeah. And is the parking free here?
No.
Somebody said <laughs> they are giving it free. Okay, that's
What?
Oh வா. இப்போ உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து பூசணிக்காய் தான். நான் சொன்னா தானே உங்களுக்கு வரைக்கும் வெளியில வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ரூபாக்கு பார்த்தீங்கன்னா
நாங்க மேல ஏறுவோமா?
எனக்கு வந்து என்ன வாயில ஒரு ரூபான்னு வந்துட்டு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் வந்து 7 ரூபா 50 சதம் வந்து தண்டிங்கன்னா நாங்கள் மூன்று பேர் வந்து வந்தாங்க.
அப்ப இங்க பாரு.
3 பேருக்கும் 22 சொச்சம் வந்து வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து பூசணிக்காய் வந்து வாங்கலாம். இப்போ ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த விலை அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் இதில் வந்து வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக நல்ல வடிவாக வந்து பழைய காலத்து இந்த டிராக்டர், அது புது காலம் புதுசு பழசு எல்லாம் வந்து வச்சிருக்கிறோம். நல்ல வடிவாக இருக்கு. இங்கே பாருங்க, கூடுதலாக எல்லா இடமுமே வந்து பூசணிக்காய் தான். நான் உங்களுக்கு அதை வடிவாக காட்டுறேன் பாருங்க. ஒரு ஒரு சைஸில் வந்து பூசணிக்காய் வந்து அடுக்கி விட்டு கிடக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து பூசணிக்காய் வந்து வச்சிருக்கணும். எல்லா கலர்லேயும் வந்து பூசணிக்காய் வந்து இருக்கு. எல்லா கலரும் வந்து நீங்கள் அங்கே அதில் அந்த வீட்டில் ஒன்றில் கிடக்கு. நான் அது உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இப்போ நாங்கள் வந்து உள்ளே நிற்கிறோம். இது ஒரு பெரிய இடம் தான். நாங்கள் இப்போ ஒரு ஒன்று வந்த உடனே இந்த பூசணிக்காயை பார்த்த உடனே நாங்கள் அதில் ரெண்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தாச்சு இருக்கோம். என்ன மாதிரி யோன்னு சொன்னா பூசணிக்காய் எல்லாம் ஓகே.
பரவாயில்ல.
பூசணிக்காயிலே இவ்வளோ வடிவா சோடிச்சு வச்சுக்காங்க.
இங்கே பாருங்க, இங்கே முழு முழு பூசை ஒரிஜினல் பூசணிக்காய் என்ன
ஒரிஜினல் மரத்தை தான் பிடுங்கி வச்சுக்காங்க.
இங்கே
ஒட்டு ஒட்டு தூக்கி பாருங்க, எத்தனை கிலோ வருதுன்னு பாப்போம். எத்தனை கிலோ வரும்
25 கிலோவுக்கு மேலே வரும்.
என்னப்பா?
உண்மையாவோ?
இங்கே வெயிட் 10 கிலோண்ட போட.
ஒரு 10 கிலோ போடலாம். அவங்க விலைக்கு தானே. இப்போ ஒரு பூசணிக்காய் நாங்கள் வாங்குறோன்னு சொன்னால் அது என்ன விலைன்னு சரி தெரியல. நான் உங்களுக்கு சொன்னா தானே கொஞ்சம் வித்தியாசமான வடிவுகளில் வந்து பூசணிக்காயில் வந்து வச்சிருக்கு. இதை பாருங்க, எல்லாம் ஒரு பூசணிக்காய் தான், நட்சத்திர பூசணிக்காய். இங்கே இது இந்த கலராக பார்த்தீங்களா, ஒரு சாம்பல் கலர் மாதிரி. இது எங்களோட டுவாய் பூசணிக்காய். அப்படி இதில் வந்து கணக்க பூசணிக்காயில் வந்து கொட்டி விட்டு கிடக்கு. அந்த ஒரு இது நான் நினைக்கிறேன் அந்த மண் தள்ளுற மிஷின் தானே இது. அதில் ஒன்று வந்து பூசணிக்காய் தள்ளுற மாதிரியே செட் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். ஒரு வண்டியில் ஒன்று கிடக்கு. ஆக்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வண்டியில் வந்து பூசணிக்காய் வந்து வாங்கிட்டு போயிடும். ஏன்னா இப்போ இங்கே வந்து ஒரு விலை குறைவாக வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த ராட்டனங்கள் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா, மற்ற அந்த லைட்டுகள் எல்லாம் போட்டு சும்மா வடிவாக இருக்குது. மழை வரப்போகுது, பெரியாக்கெல்லாம் போகலாம். உண்மையா காசு கொடுத்தா அது பிரயோசனம் தான். 7 பவுண்ட்ஸ்ன்றது பெரிய காசு இல்லை. ஆனால் இவ்வளோ காலத்துக்கு பிறகு இவ்வளவு மரக்கறியை கொண்டு வந்து ஒரு மரக்கறி என்ன பூசணிக்காயை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமான இதுதான். அதுதான் மாமா வந்து இறங்கிட்டார்.
ஏன்னா ஒரு பண்டில்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து எல்லாம் வாங்கிட்டு போயினோம். நான் வந்து இப்போ உள்ளே வந்து வந்தாச்சு. உள்ளே வந்து வந்ததில் முன்னுக்கே நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து சுற்றி கொண்டு நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல கணக்க பூசணிக்காய் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இது வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து செய்கிறபடியாக வந்து இந்த இடத்துல வந்து கூடுதலான மக்கள் வந்து வருவினோம். மெயினாக வந்து இங்கே அந்த சின்ன பிள்ளைகள்லாம் விரும்பி வருவினோம். ஏன்னு சொன்னால் இதை வந்து அவை ஒரு ஃபெஸ்டிவலாக செய்கிறபடியாக, நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலாக செய்கிறபடியாக அவைக்கு வந்து இதெல்லாம் பார்க்க ஒரு விருப்பமாக இருக்கும். அதை விட வந்து 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்து மேக்கப் எல்லாம் போட்டு கொண்டு ஒரு ஒரு வீடு வீடாக வந்து இரவு 12 மணிக்கு வந்து போய் டோர்கள் எல்லாம் தட்டி எல்லாம் அது ஃபெஸ்டிவல் மாதிரின்னு சொன்னால் இப்போ எல்லாம் சோடிச்சு எல்லாம் முடியாது செய்யணும். அதை நான் உங்களுக்கு பார்ப்போம், முடிஞ்சால் அதை ஒரு வீடியோவாக காட்டுறேன். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து உண்மையிலேயே சின்ன பிள்ளைகளை கூட்டிக்கணும் வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ பகல் வந்து இப்படி இருக்குது, நைட் வந்து இன்னொரு லைட்டுகள் எல்லாம் போட்டு செட்டப் வந்து வேறையாக இருக்கும். கூடுதலாக இங்கால இப்போ அந்த சூரியகாந்தி அந்த பூன்ற இதுகள் எல்லாம் வச்சு தான் அந்த வேலி மாதிரி எல்லாம் அடைச்சி சோடிச்சு வச்சிருக்கோம். நாங்கள் இப்போ ஒரே இடத்துல நின்றோம்னு சொன்னால் இப்படியே நாங்கள் சுற்றி சுற்றி மாறி இதில் வந்து ஃபோட்டோ எடுத்தோம் நிற்போம். அதுலேயும் வந்து டைம் போனது வந்து தெரியாது. ஏன்னு சொன்னால் நான் இங்கே வரைக்குள்ள வந்து ஃபோன் வந்து 70ல் சார்ஜ் உண்டுது. இதுக்கு ஃபோட்டோ எல்லாம் எடுத்த பார்த்துட்டு தான் 49 ஆகிட்டுது. அப்போ நாங்கள் இதில் ரெண்டாக பிழைச்சிடும் அப்படியே சுற்றி இருக்க அப்படியே பார்ப்போம். என்ன மற்றது இதில் ஒரு வீடு ஒன்று சோடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இதில் வந்து ஒரு சின்ன வீடு ஒன்று செட் பண்ணியிருக்கணும். அது வந்து ஃபுல்லாக முன்னுக்கு வந்து ஃபுல்லாக பூசணிக்காயெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கு. பூசணிக்காயெல்லாம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறது இதுதான் ஒரு முதல் தரம். எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இந்த வீடை என்னென்ன கலரில் எப்படி எல்லாம் பூசணிக்காய் வந்து செட் பண்ணி வச்சிருக்கீங்கன்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஒன்றுமே வந்து இல்லை. ஆனால் ஃபுல்லாக வந்து பூசணிக்காய் தான். வீட்டை சுற்றி வந்து பூசணிக்காய். அப்போ இந்த பூசணிக்காய் வீட்டை நாங்கள் அப்படி இருக்கா சுற்றி கொண்டு எப்படி இருக்குது பூசணிக்காய் வீடு உங்களுக்கு பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். நைட்டு எல்லாம் லைட்டுகள் கூட இன்னும் நல்ல வடிவாக இருக்குது. ஃபுல்லாக லைட்டெல்லாம் செட் பண்ணி தான் இருக்கணும். நான் சொன்னால் தானே போகிற இடங்கள் எல்லாம் உங்களை பார்த்த உடனே நாங்கள் ஆசையாக இருந்து ஃபோட்டோ தான் எடுக்க போகிறோம். இதில் இப்போ டக்குன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட்டு அங்கால என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கேன் நாங்கள் பார்ப்போம். அங்கால எங்களுக்கு சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாதிரி சின்ன இடங்கள் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அதில் வந்து சாப்பிடுவோம். இப்போ ரெண்டு ஃபோட்டோ எடுப்போம். இதில் இங்கே கொண்டு வந்து இந்த மெயினாக வந்து எங்கண்ட ஊரில் நாங்கள் வந்து சிட்டி வைப்போம் தானே, அதே மாதிரி கூடுதலாக எல்லாரும் வந்து இந்த பூசணிக்காய் அந்த குட்டி பூசணிக்காயை வந்து இதுக்கு வந்து வெட்டி வினோம். இதுக்கு கண் மூக்கு வாய் எல்லாம் வச்சு வச்சு ஃபுல்லாக மதில்கள் வீடு வழி எல்லாம் வந்து சோடிப்பினோம். அதுக்கு தான் இதில் வந்து குவிச்சு விட்டு கிடக்கு. நாங்கள் தேவையானதை வாங்கலாம். மற்ற பெருசுகளும் இருக்குது. பெருசுகள் எல்லாம் ஒரு ஒரு விலைக்கு வந்துருக்கு. இதில் வந்து மாட்டு வண்டில் சில்லோ குதிரை வண்டி சில் போல கிடக்கு. அதெல்லாம் இருக்கிறதுக்கு செட் பண்ணியிருக்கு. அது ஈரம். இது ஃபுல்லாக சூரியாந்தி தான். என்ன சூரியாந்தி தான் வச்சுக்கான். சோளம் சூரியாந்தி.
இது சின்ன பிள்ளைகள் அந்த விளையாட்டு சர்க்கஸ்.
உள்ளுக்காக வந்து இதுக்காக வர.
சர்க்கஸ் அது உங்க வடியா செய்து வச்சுக்காங்கல்ல இல்லை வைக்கோல். ஏன்னா இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். எக்ஸிட் அது
போகலாம். இது ஷாப்.
இந்த டெக்கரேஷனுக்குரிய இதெல்லாம் வந்து இங்கே வந்து செய்து வச்சிருக்கீங்க. எல்லாம் இரும்பு தகரம்.
நீங்க இப்படிதான் பூசணிக்காய்
நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி அந்த பூசணிக்காய் வந்து இப்படித்தான் அந்த கண் மூக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் வைப்பிடும்.
வாழ்ந்து முடியுது.
ம் ம் ஓகே, இதெல்லாம் அந்த சேலுக்கு சும்மா ஒரு இதாக வந்து செய்து வச்சிருக்கணும். இது எங்களுக்கு வேணும்னா வாங்கலாம். பழைய காலத்து ஒரு டிராக்டர் பட்டி எடுத்து அப்படியே வந்து எல்லாம் பூக்கன்று எல்லாம் வச்சு வச்சு கிடக்கு.
இந்த
இதை விட இந்த இது நல்லா இருக்கு. ஆமா. இப்போ பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் அந்த வயல்ல வந்து பொம்மைகள் எல்லாம் செய்து வச்சிருப்பீங்கன்னா தானே, சோளக்காட்டு பொம்மைன்னு சொல்லிடணும். அந்த பொம்மை மாதிரி வந்து ஒரு மாட்டு வண்டியில் வந்து செட் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ நாங்கள் அதில் மாதிரி வந்து ஒரு வீடியோ உண்டு என்ன வடிவா செய்து வச்சுக்கொண்டு பாருங்க, அப்படியே எடுத்து கொண்டு ஆட்கள் எல்லாரும் வந்து பூசணிக்காய் வந்து வாங்கினேன். சில பேர் வந்து போட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். அதான் நாங்களும் இப்போ செஞ்சு கொண்டிருக்கோம்.
இந்த மஞ்சள் இந்த கதிரை எல்லாம் பாக்குறதுக்கு செம்மையா இருக்கு.
இந்த பெரிய வாகனத்தை என்ன நம்பி தனியை தந்திருக்காங்க ஓட சொல்லி என்ன ஓடுறது. அது ஒரு கியர் ரெண்டாம் பிரச்சனை இல்லை. இங்க 4-5 கியர் இருக்கு. யோன்சுமா ஒரு கியர் ஒன்று நீங்க போட வாங்க இதுல. இதுதான் வந்து திருப்புறது. அங்கால இங்கால திருப்புறேன்டா.
இது அதான் இது சொல்கிறேன்.
ஓ இது திருப்புறது. நீங்க இதை ஓடுங்க, நான் இந்த கியரை மாத்துறேன்.
ஓகே.
உங்களுக்கு இப்போ எந்த காலுக்கு ஒரு பிரேக் இருக்கு, உங்க காலுக்கு ஒரு பிரேக் இருக்கு. எதை போட போறீங்க நீங்க?
ஓ என்ன
நீங்க எதை ஓடுறீங்க தானே நீங்க?
இது எப்படி நான் இப்போ திருப்புறாங்க.
ஓ திருப்பினீங்கன்னா சரி.
ஆ
ஓ பிரேக்கு கால் வைக்கல. அப்ப நான் கீரை போட்டேன்.
ம்
ஆ ரைட். இது கொஞ்சம் இந்த பக்கம் இந்த இப்படி அங்காலே இங்காலே மட்டும் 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 இதாண்டா போ.
ம் ம் ம்
ஆ ரிவேர்ஸா?
ஓ
ஆ மற்ற பக்கம்.
ம்
ஓகே போதும்.
ஓகே. இந்த போச்சு.
ஆ அப்போ இவ்வளோ காணும். இந்த பெரிய வாகனத்தை இன்றைக்கு ஏறி ஓட விட தந்திருக்கிறதே பெரிய ஒரு விஷயம். வேற என்ன இந்த இதுக்கு பார்க்கறது? அங்காலையும் அந்த பூசணிக்காய் தான் வச்சுக்காங்க. இதுல ஒரு ரெண்டு மாதிரி ஒன்று போட்டிருக்கீங்கன்னா அதுக்குள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்குள்ள வந்து ஓ எலும்பு கூட தான்.
Happy Halloween! With the moon in the sky and the spirits flying high, I think it's time to celebrate! I hope you're not too sad are ya?
அப்படி இங்கால ஃபுல்லாக பூசணிக்காய் தான் வந்து அடுக்கி வச்சு கிடக்கு. கொஞ்சம் விதம் விதமாக கிடக்கு.
I flew all the way from Salem to come celebrate the
2 ஹவர்ஸ்ல இது பூட்டிடுவாங்க.
எத்தனை மணி விட்டு காலையில்? இரவு 7 மணி விட்டு. காலையில எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
காலையில எத்தனை மணி தெரியல.
நீங்கள் ரொம்ப தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வேண்டாம், 7 மணி இப்போ.
கழுகு.
நாங்கள் போக மாட்டோமோ? அடே நாங்களே பெரிய விலங்கு இல்லை. அதில் பிளான் பண்ணி எங்களை பே காட்டுறதுக்கு எதுவும் செய்திருப்பீர்கள். வாங்க.
என்னடா இதை பார்க்க பயமாவே இல்லையடா எங்களுக்கு.
Some buried folks do stay buried.
என்ன இந்த லைட்டு தான் கொஞ்சம்.
Hurry up and start it. I heard that this place is a cursed patch of land. Halloween night, the buried bodies will rise back up from the ground and reclaim the souls of others. I doubt that's true, but I'm gonna keep this shovel handy. Oh, I see the spirits of the dead.
You
You heard it here first, folks. Three sweet treats to all the little boys and girls this Halloween.
Welcome to my home. Watch your step.
எது?
என்ன?
என்ன ஓகே அம்மாள்? ஒன்று ஒன்று கராட்டில ஒன்று விட்டா தான் சரி ஆளுக்கு.
The other part will do.
அதுக்கு ரன்னிதா.
இதுக்குள்ள வந்து சின்ன பிள்ளைகள் வந்து கொஞ்சம் வர்றேன்டா கொஞ்சம் பயமா தான் இருக்கும். மற்றபடி பெருசா பயம் இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து ஓரளவு ஓகே, நாங்கள் கொஞ்சம் பெரிய ஆட்கள்லானே ஓகே இருக்கு. ஆனால் என்ன ஃபுல்லாக வந்து அந்த இருட்டால இருக்கிறபடியா அந்த லைட்டுகள் கொஞ்சம் சவுண்டுகள் இருக்கிறபடியா கொஞ்சம் சில நேரம் பார்க்கறதுக்கு பயமா இருக்கும். இங்கே மற்றபடி ஓகே, மற்றபடி உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அப்படியே வந்த வழியை விட்டு அப்படியே வந்து வெளியில போகிறோம். உள்ள போய் வந்த நீங்கள் தானே? உள்ள என்ன மாதிரி உங்களுக்கு அடிக்க என்ன மாதிரி?
ரெண்டும் தான். என்னென்னு கேட்டால் அது இருட்டு தானே, வெளிச்சம் இல்லை.
ம்.
ஆனால் சின்ன பிள்ளைகளை கூட்டின்னு போயிருந்தால் அவ்வளோ அந்த அளவு இருக்குங்க. நாங்கள் போனபடி அங்கே இருட்டுக்க தடவை தடவை பார்த்து பார்த்து ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம்.
மற்றும் வந்த ஓ
இப்போ சின்ன பிள்ளைகள் அதுக்குள்ள போயிருந்தால் கஷ்டம்தான், பயம்தான்.
பயம்தான். சரி, அப்போ நாங்கள் அப்படியே அடுத்தது வேறு எதுன்னு பார்க்க இருந்தால் நாங்கள் போய் பார்ப்போம் என்ன? இல்லை, இப்போ நாங்கள் வந்து இதுக்கு 7 ரூபா 50 பைசா கொடுத்து வாரது வந்து பிரியோசனம் பண்ணிக்கிறீங்க.
அது பார்த்துக்கிட்டு என்னென்ன இருக்குன்னு போனால் அங்கே பலியால் போய் ஆக்களை சொல்லக்கூடியா இருக்கும்.
அதான் அப்போ நாங்கள் வந்து எல்லாம் சுற்றி பார்க்கணும் என்ன? எலும்பு கூட்டில் ஒரு கதிரை. அப்போ நாங்கள் இப்போ அதில் வந்து இருக்க போகிறோம். எலும்பு கூட்டில் வந்து கதிரையில் வந்து இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க, அது அப்படிங்க ஒருக்கா.
நாங்கள் போயிட்டு வரோண்ணா.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஓகே ஜோன்சன் மாமா, ஒரு அளவான ஒரு 2-3 பூசணிக்காய் எடுத்துட்டு போவோம். ஒன்று நல்ல பெரிய பூசணிக்காய் எடுப்போமா?
கொண்டு போய் வீடியோ
ஓ ஓ அந்த சோடிக்கல நான்
பார்த்து நீங்களாம் மேலே பார்த்துடுங்க.
அந்த சின்னனே விடுங்க. இந்த ஓ இது நல்ல
இது இல்லை.
ஓ
என்ன விலை இது?
தெரியல, அதுல கேட்டு தான் கொடுப்போம்.
நான் விலையாண்டா வந்து கொண்டு கொண்டு வருவேன்.
ம் எல்லாமே நல்ல பெரிய பூசணிக்காய் தான் கொண்டு வந்து வச்சுக்காங்க.
முழுக்க பெருசா என்ன எடுக்க பண்ணல.
மூன்று காலம் தானே.
மூணு தான்.
பழைய காலத்து டிராக்டர் ஒன்று நிற்கிது. அப்படியே ஒரு கதறி அதையும் ஓடி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து வலிக்கிடுவோம். என்ன ஏற விட மாட்டோமோ? I am very old, so please to not sit. என்னண்டா வந்து அவர் தான் வந்து கனக பழைய காலத்தாளாம். அப்போ அந்த சீட்டை வந்து எழுதி போட்டு கிடக்கு. தயவு செய்து தண்ணியில் ஒருத்தர் ஏறி இருக்க வேண்டாம் எழுதி போட்டு கிடக்கு. நான் வாசித்த இங்கிலீஷில் அப்படி தான் எழுதி கிடக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதால் வந்து சரியில்லை தானே, இவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்க கேட்க ஒன்றும் செய்யலாது வச்சுக்காங்க. ஓகே ஏறி இப்போ இருக்கலாம். நாங்கள் பெட்டியில் இருக்கலாம் தானே. அதில் இருந்தால் மணியாக இருந்திருக்கோம், அதில் இருக்க வேண்டாம் வேண்டாம். ஏன்னா யோசிச்சுமா பழைய காலத்து இது டிராக்டர் பட்டி அந்த இது மாதிரி என்ன தட்டி வேன் இருக்குல்லோ அதுல இருந்த மாதிரியே இருக்கு. அவனை உடைஞ்சு புழுகுதோ இருக்கியானு
ரெண்டு ரேட்டு.
அப்படியே வெல்ட்டி அடிச்சு விழ வண்டி ஐம்பது. அவ என்ன மாதிரி ஊருக்கு போன மாதிரி இருக்கும். தட்டி வேன்ல இருந்து போய் உங்களுக்கு தட்டி வேன்ல ஊருக்கு போன அனுபவம் இருக்கும். போனீங்களோ? அப்புறம்
இருந்து வீட்டடிக்கு வர்றது தட்டி வந்து
நானும் ஒரு 2-3 தரம் தட்டி வேன்ல ஏறி இருக்கேன். சரி, அப்ப அந்த தட்டி வேன் கதைகளை விட்டுட்டு நாங்கள் வந்துடுறாங்க போறோமே போவோம். யோசனை வந்து இதுல அப்படியே வந்து செய்து வச்சிருக்கோம். உங்களுக்கு அந்த மோட்டர் போட்டு கரண்ட் வரக்கூடிய மாதிரி ஒரு இதை வந்து அப்படியே வந்து இந்த எப்படி இருக்குமோ அதே மாதிரியே செய்து வச்சிருக்கேன். இங்கால வந்து சின்ன ஒரு கொட்டல் ஒன்று போட்டிருக்கேன். அந்த கொட்டலுக்குள்ளே நாங்கள் வந்து போயிட்டு ஃபைனலாக நாங்கள் வீட்டை போகிறதுக்கு முன்னாலே ஒரு ஃபுல்லாக. ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். எல்லா இடமே வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்து அப்படி நாங்கள் அதால் ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்படியே முடிகிற இடத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து கூடுதலாக வந்து பூசணிக்காய் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு தேவையான பூசணிக்காய், இப்போ எவ்வளோ பூசணிக்காய் இதில் கிடக்குன்னு நவியலாது, அவ்வளோ பூசணிக்காய் வந்து வச்சுருக்காங்க. 31ஆம் தேதி பிறகு இந்த ஃபெஸ்டிவல் வந்து இங்கே இருக்குமா அப்படின்றது தெரியல. அதுக்குள்ள நீங்கள் யாராச்சும் இதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு நான் லொக்கேஷன் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு பிரயோசனமாக தான் இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாம் சில பேருக்கு வந்து விருப்பமாக இருக்கும். அது வந்து இவ்வளவு பூசணிக்காயோடு எல்லாம் வந்து எடுக்க வந்து உண்மையாக நல்லா இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தாங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து வழிகிட போகிறோம். பாய் பாய்.